வணக்கம், கடல் போராளி மீனவன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து கிளம்பி கொச்சின் துறைமுகத்துக்கு போகிறதுக்காக நம்ம இன்றைக்கி போகிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் வழியாக போய் பாம்பன் பாலத்தை கடந்து அப்படியே போகக்குள்ள பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வழியாக போயிடுவோம். அப்படியே கன்னியாகுமரி வழியாக போகக்குள்ள பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலையை நம்ம வந்து கடல் வழியாக பார்த்துடலாங்க. அந்த வியூவெல்லாம் உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி ஃபுல் வீடியோவாக எடுத்திருக்கோங்க. இதை அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து வியந்து போயிடுவீங்க, அந்த அளவுக்கு அழகானதுங்க. இடையில நம்ம ஒரு பெரிய மயில் மீன் ஒன்று பிடிச்சங்க. அதையுமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராமேஸ்வரம் பாலத்தை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ பெருசாக வந்து நீளமாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து இப்போ வந்து புது பாலம் வந்து அமைச்சிட்டாங்க. இந்த வீடியோ வந்து நம்ம வந்து இந்த புது பாலம் அமைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க. ஏன்னா நம்ம அப்போ தான் நம்ம போனோமே வந்து, இப்போ நம்ம போகலை. எதனாலனா வந்து இப்போ நம்ம ஏரியாலே வந்து தொழில் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இதுக்கப்புறம் எப்போ போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு மூணு மாதத்துல வந்து எல்லாருமே நாகப்பட்டினத்துலேருந்து கேரளா கொச்சின் துறைமுகத்துக்கு போயிடுவாங்க. அப்படி போகக்குள்ள வந்து இந்த மாதிரி வழியில தான் அவங்க வந்து போகணும். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. எப்படி எப்படிலாம் போவாங்க, என்ன எந்தெந்த இடத்துல பயனடிப்பாங்க, எத்தனை நாட்டிகள் ஓடுவாங்க அப்படின்றத இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாகவே சொல்லுவோம். இப்போ தான் நான் தூங்கி எந்திரிச்சேன், அதனால் எனக்கு கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் மாறுற மாதிரி தெரியுது. இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கடல் புறாளி மீனவனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ அழகாக வந்து அந்த போட்டு வந்து பாலத்தை கடந்து வருது பாருங்களேன். இந்த பாலத்தை கடந்து வரத்துக்கு அவங்க படாத பாடுபட்டு வரணுங்க. எதனாலனா இந்த பாலத்துக்கு இந்தாண்ட பக்கம் வந்துட்டிங்கன்னா ஃபுல் தரையாக தாங்க இருக்கும் இந்த பாலமே வந்து. ஆனால் இந்த பாலத்து மேலே வந்து நம்ம தூண்டியை போட்டோன்னா பெரிய பெரிய மீன்கள்லாம் வந்து நிறையாவே மாட்டுங்க. இதெல்லாம் வந்து ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் உள்ள இசை படகுங்க இதெல்லாமே. ஆனால் இந்த போட்டெல்லாம் வந்து நாங்கள் கடந்து போகக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற வழியே வந்து எங்களுக்கு தெரியாது. இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து காசு கொடுத்து அவங்கள சின்ன போட்டு வழியாக அழைச்சிட்டு வந்து அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துல ஆழம் பார்த்து பார்த்து எங்களுக்கு சொல்லுவாங்க. அதாவது முன்னாடி போகிற போட்டில் தான் சொல்லுவாங்க, நம்ம வந்து பின்னாடி வந்துகிட்ருக்கோம். அதனால் அந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ நம்ம போட்டில் வந்து டிரைவர் அவங்க தான் அவங்க தான் வந்து வாக்கி டாக்கியில் விசாரித்து அப்படியே கரெக்டாக வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆனால் நம்ம ஏரியாவில் உள்ள விசை படகுக்கும் இங்கே ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் உள்ள போட்டுக்கும் வந்து நிறையாவே வித்தியாசம் இருக்குங்க. எழுபது வயசு உள்ள ஒரு ஆள் வந்து இன்னமுமே போட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம தாத்தா தான். இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கடல் போராளி மீனவனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடலை பற்றின நிறையாவே வீடியோ போட்டுட்ருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நமக்கு முன்னாடி எத்தனை போட் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து தரை தட்டி நின்றுடுச்சுன்னா அந்த போட்டு வெளியே வரத்துக்கே வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் ஆகுங்க. நம்ம இதை கடந்து போகக்குள்ள நிறைய ஆபத்துகளை சந்திக்கணும். ஏன்னா திடீர்னு காற்று மழை கிளம்பலாம், திடீர்னு தரை தட்டி போட்டு நின்றுடும். அப்படியே அந்தாண்ட கடலுக்குள்ளே கல் பவளப்பாறை நிறையாவே இருக்கும் ஒவ்வொரு ஏ ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து. அதையுமே நோட் பண்ணி நோட் பண்ணி தான் நம்ம போகணும். இப்போ இந்த ராமேஸ்வரத்தை அந்த நம்ம கடந்து போகக்குள்ளே வந்து திடீர்னு காற்று மழையெல்லாம் வந்து வேறு மாதிரி கிளம்புங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நமக்கு பின்னாடி எத்தனை போட் வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்து வரிசலாக தான் வருவாங்க. நான் சொல்லியிருந்தேன்ல, கொஞ்சம் அந்தாண்ட இந்தாண்ட போனால் போட்டு தரை தட்டிக்கும், அப்படி இல்லையா கல்லில் போய் போட்டு ஏறிக்குங்க. இப்போ நம்ம ராமேஸ்வரத்தை கடந்து வந்தாச்சுங்க. இப்போ இப்போ நம்ம இருக்கிற இடம் கன்னியாகுமரிங்க. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வந்து தூரத்துலேருந்து ஜூம் பண்ணி பார்க்குறோம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம தூண்டில மீன் மாட்டுன்னு சொன்னோம்ல, இந்த கன்னியாகுமரியை தாண்டி நம்ம வரக்குள்ள தாங்க வந்து அந்த மீனுமே மாட்டுச்சு. அதையுமே பாருங்கள், நம்ம எவ்வளோ சூப்பராக வந்து அந்த மீனை இழுத்து நம்ம போட்டில் வைக்கிறத. இது ஒரு கா இது ஒரு காட்சிங்க, அருமையான காட்சிங்க. ஏன்னா அந்த மீன் மேயுது, கடலில் மேயுது தெரியுதுங்களா? அந்த மீனை இப்போ நம்ம போட்டில் எடுத்து வைக்கணும், தூக்கணும். அது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் நம்மளே வந்து கடலில் விழுந்துருவோம். அப்படி இல்லையா அந்த தூண்டில் மாட்டின நூல் இருக்குல்ல, அந்த நூலுமே நம்ம கையில் மாட்டுனுச்சுன்னா நம்ம கை கிழிச்சிருவோம். இப்போ அந்த மீனை தூக்கியாச்சுங்க.
இந்த மீன் எவ்வளோ போராடினாலும் மீன் கீழே விழுவாது. எதனாலனா நம்ம வந்து மண்டுவா போட்டிருக்கோம். அதை விட்டால் மட்டும்தான் மீன் கீழே விழுவும். அதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரியாள் ஒருத்தர் வந்து அந்த மீனோட முள்ளை கையில் பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த முள் வந்து நம்ம வயிற்றுல குத்துனா இந்த பக்கம் குத்தி அந்த அந்த சைடு வந்துடுங்க. அதனால் அதை பிடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆள் வந்துடுவாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன் மீன். அந்த தூண்டியை தட்டி எடுக்கக்குள்ளே படாத பாட்டு பாடணுங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த திருவள்ளுவர் சிலை உங்களுக்கு அவ்வளோ அருமையாக தெரியுங்க. நீங்கள் கன்னியாகுமரி வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே போகாமல் இருக்க மாட்டீங்க திருவள்ளுவர் சிலையை பார்க்காம. ஆனால் இதில் வந்து சுனாமி வீடியோ வந்து நம்ம போன வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ கேரளா கொச்சின் துறைமுகத்துக்கு நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து நம்ம போட்டெல்லாம் வந்து அணைச்சி போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு ரெஸ்ட் எடுத்தோங்க. அதுக்கப்புறம் வந்த ட்விஸ்ட்டை மட்டும் பாருங்களேன். இப்போ ராமேஸ்வரம் பாலத்தை நம்ம கடந்து வந்தோம்ல, அதுக்கு மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா தாங்க. இங்கே போட்டை பிடிச்சி நம்ம வந்து பாலத்துக்கு வந்து போட்டில் வந்து பாலத்தை கடந்து போகிறதுக்கு நம்ம வந்து ஃபைன் கட்டணும். அப்படி ஃபைன்லாம் கட்டின பிறகு அங்கேருந்து நம்மளை ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ இங்கே உள்ள பாரெலாம் பாருங்களேன். பாருனா வந்து பெரிய பெரிய கல், அதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிளியராக கிடக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்துலேருந்து வெளியே வந்தோம்ல, அந்த வீடியோங்க உங்களுக்கு நான் ரிவேஸில் போட்டு காட்டுறேன் பாருங்களேன். நாகப்பட்டினம் வியூ வந்து எவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இங்கேருந்து நம்ம கிளம்புன ஒரு வீடியோ இருக்குது, அதையுமே காட்டுறேன். பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிவிடுங்க. இப்போ கேரளா கொச்சின் துறைமுகத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு சொன்னால, அதுதாங்க இது. இங்கே வந்து பிடிச்ச உடனே வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து மழை வந்து விடாமல் பெஞ்சு நம்மளை வந்து ரெஸ்ட் எடுக்க அந்த அளவுக்கு மழை வந்து நம்மளை வந்து ரொம்பவுமே பாடாப்படுத்திருச்சுங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கடல் போராளி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பெல்லைக்கான கரெக்டாக ஆன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம விடுற ஒவ்வொரு வீடியோவுமே வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. இப்போ ஒரு சவுண்டு கிடைச்சல அந்த மாதிரி.